இன்னைக்கு Pakistan அரசு நான் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கேன்னு சொல்லுவேன்.
வெள்ளை கொடி காட்டுறாங்க சார்.
உன்னுடைய எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள், வன்முறை அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நீ தயாராக இருக்கணும்.
ம். ம். ம்.
எல்லாம் முடிச்சுட்டு வெள்ளக்கொடி காட்டுன்னு சொல்ல முடியாது. கண்ணு முன்னாடி பார்த்தோம்,
ஓகே. ஓகே. அதுபோல அந்த பயங்கரவாத அமைப்புகளை Pakistan ஊக்குவிக்குங்கிறீங்க.
அதெல்லாம் நடக்கும்ன்ற நான்.
ஆனா அதே சமயத்தில் பயங்கரவாத அமைப்புல அதிகமாக பாதிக்கப்படுறது Pakistan தானே?
நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க அந்த விஷயத்தை.
ம். ஓகே.
அவன் அதை ஆதரிக்கிறவனாகவும் அந்த அரசு இருக்கான், அதனால் அழிவை சந்திப்பவனாகவும் அவன் அதிகமாக இருக்கான். அறிவிக்கிறான், நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம்.
பாதுகாப்புத்துறை அமைச்சரே அறிவிச்சிட்டாரே.
பாதுகாப்புத்துறை அமைச்சர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, தயவு செய்து நீங்கள் உங்கள் இந்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம் என்கிற டோன் இருக்குது பாருங்கள்.
ம்.
இது சுற்றுலா பயணிகள் இறந்த நாள் தொடங்கி இருக்குது Pakistan இல், மறந்துடக்கூடாதுன்றாங்க.
ஓகே. என்ன?
இது அந்த டோன் எப்பயுமே இருக்குது Pakistan.
சரி.
Pakistan ஒரு சுண்டக்கா நாடு, மறந்துடக்கூடாது.
ம். ம்.
இந்தியாவினுடைய வரைபடத்தில் ஒரு ஓரத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் வரைபடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சுண்டக்கா நாடு Pakistan. எப்படி இதில் மசூத் அசார் தப்பிச்சாருன்றது தெரியலை.
அது ஒரு பெரிய தகவலை வெளியாகிக்கிட்டு இருக்கு இப்போ.
அது தகவல் வருது தொலைக்காட்சியில்.
கிட்டத்தட்ட அவர் குடும்பத்தை சேர்ந்த 13 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவர் மட்டும்
இவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, மசூத் அசார் மாத்திரம் எப்படி தப்பிச்சாங்கன்னா அவர் ஏற்கனவே தப்பிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் இருந்த சூழலில் நேற்று இரவு கிட்டத்தட்ட எல்லையிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் வரை இந்த தாக்குதல் நடந்திருக்கிற தூரம், அதிகபட்ச தூரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் வரையிலும் அந்த தாக்குதல் என்பது நடந்திருக்கு.
अब मैं Pakistan के अंदर के टारगेट से अवगत कराना चाहूँगी।
ஆனால் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் 27 பேர் செத்து போகிற அளவுக்கு உங்களுடைய பாதுகாப்பு என்பது எந்த லட்சணத்தில் இருந்தது?
மல்லிகார்ஜுன் அன்னைக்கு அதான் சொல்லியிருக்காரு. மல்லிகார்ஜுன் அன்னைக்கு அதான் சொல்லியிருக்காரு.
அதே தான் எதிர்கட்சி தலைவர் வாயை திறந்திருக்கிறாருன்னு வச்சுங்க, மல்லிகார்ஜுன் வாயை திறந்திருக்கிறார்.
ம். ம்.
जब आपको इंफॉर्मेशन आता है, आप प्रोग्राम कैंसिल करते हो, लेकिन आप जो टूरिस्ट लोग वहां पर गए थे उनकी रक्षा के लिए भी आप।
சார் வணக்கம்.
வணக்கம்.
முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இப்போ வந்து ஒரு போர் பதற்றம் உருவானது என்று சொல்வதை விட உருவாகிவிட்டது, போரை தொடங்கிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியான அளவுக்கு நேற்று 9 முகாம்களில் பாகிஸ்தானுக்குள்ளே போய் இந்திய இராணுவம் கிட்டத்தட்ட 9 முகாம்களை அழித்திருக்கிறார்கள். பயங்கரவாதிகளை மட்டும்தான் தாக்குவதன் நோக்கங்கிறதும் கிளியராக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தானும் அதுக்கு எதிர்வினை இதுவரை ஆற்றவில்லை. ஆனாலும் கூட 5 விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக அவர்கள் சொல்கிறார்கள். எப்படி பார்க்குறீங்க?
ஒவ்வொரு முறையும் இதோ வந்துவிடும், இதோ வந்துவிடும் என்கிற அளவிற்கு போர் குறித்த பரப்புரையும் போர் தேவை என்கிற மனோநிலையும் பல்லாண்டு காலமாக பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு மனோநிலை உருவாக்கப்பட்டு கொண்டே வருகிறது. 47 பாகிஸ்தான் பிரிந்து சென்ற பிறகு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை எப்படியும் இந்தியாவோடு சேர்க்க வேண்டும் என்கிற முனைப்பு இந்தியாவுக்கும், காஷ்மீரை இந்தியாவிட்ட இருக்கக்கூடாது என்கிற விவாதத்தை ஐநா வரை கொண்டு செல்லுகிற போக்கை பாகிஸ்தானிடமும் பார்க்க முடிகிறது. இதில் நடுவில் பஞ்சாயத்துக்கு நான் வரவா என்று அமெரிக்கா அவ்வப்பொழுது தலையீடு செய்வதையும் நம்மால் முடியும். ஆக காஷ்மீர் என்பது மையமான பிரச்சனையாக இதில் இருக்கிறது. நீண்ட நெடிய காலம் இந்திய இராணுவத்தினுடைய பிடியில் இருந்த காஷ்மீர் 370 சிறப்பு சட்டத்தை ரத்து செய்து நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு காஷ்மீரை 2 யூனியன் பிரதேசங்களாக, ஜம்மு காஷ்மீர், லடாக் என 2 யூனியன் பிரதேசங்களாக பாஜக அரசு செய்தது. பாகிஸ்தானிலே இந்தியாவுக்கு எதிராக இயங்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளை பாகிஸ்தான் அரசு ஆதரவளிப்பதும், பலுச்சிஸ்தான் போன்ற சில முக்கியமான இடங்களிலே உருவாகிற தீவிரவாத அமைப்புகளுக்கு இந்தியா ஆதரவளிப்பதும் இது தொடர்ச்சியாக நம்மால் பார்க்க முடிகிறது. கடந்த தாக்குதல் இன்றைக்கு காலையில் தொலைக்காட்சியில் தாக்குவதற்கான
ஒத்திகை சொன்னாங்க. ம்
நியாயங்கள் முதல் சொன்னது நேற்று அறிவிப்பு என்னன்னு சொன்னால், நாடு தழுவிய அளவில் போர்க்கால ஒத்திகை அப்படின்னு அறிவித்தாங்க.
ம் ஆமாம்.
இன்றைய கால பாகிஸ்தான் மீது நடந்த இந்த தாக்குதலுக்கான நியாயங்கள் என்ன?
ம் இப்போ ஒத்திகை எப்படி போரா மாறுச்சுன்னு கேள்வி இருக்குல்ல.
ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து நடக்கிற தாக்குதல்களை ஒரு பட்டியல் போட்டு தொலைக்காட்சியில் இந்திய அரசாங்கத்தினுடைய செய்திகளை பார்க்க முடிந்தது.
ம் ம்
ஒத்திகை அப்படின்னா ஏதோ இங்கே நாடு தழுவிய அளவில் ஏதோ ஒரு இந்த காவல்துறை அணிவகுப்பு நடத்துவாங்கள்ல, அப்படி ஏதோ பண்ண போகிறாங்க அப்படின்னு எல்லோரும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஏன் இந்த நினப்புனா, தென் மாநிலங்களுக்கு போர் பற்றிய பரிச்சயமோ போர் பற்றிய அதிகமான பழக்கமோ கிடையாது. வட மாநிலங்களில், அதுவும் எல்லையோர மாநிலங்கள், போரினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, நேரடி பாதிப்பு, இழப்பு, இதையெல்லாம் சந்திக்கக்கூடியவர்களாக அந்த எல்லை மாநிலங்கள் இருக்குது. அதனால் நமக்கு இது ஒரு செய்தி.
ம் ம்.
போர் நடப்பது என்பதும் செய்தி, போர் நடக்க போகுது என்பதும் செய்தி. போர்க்கால ஒத்திகைனா என்னன்னு தெரியாது நமக்கு. ஆனால் போர்க்கால ஒத்திகைனா என்னன்றது அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். அறிவிப்பு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் இருந்த சூழலில் நேற்று இரவு கிட்டத்தட்ட எல்லையிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் வரை இந்த தாக்குதல் நடந்திருக்கிற தூரம், அதிகபட்ச தூரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் வரையிலும் அந்த தாக்குதல் என்பது நடந்திருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 9 முகாம்கள்
ம் ம்.
அழிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இதில் மசூத் அசார் தப்பிச்சாருன்றது தெரியலை.
அது ஒரு பெரிய தகவலை வெளியாகிக்கிட்டு இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட அவர் குடும்பத்தை சேர்ந்த 13 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
அது ஒரு தகவல் வருது தொலைக்காட்சியில்.
ஆனால் அவர் மட்டும்
இவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, மசூத் அசார் மாத்திரம் எப்படி தப்பிச்சாங்கன்னா அவர் ஏற்கனவே தப்பிச்சிருக்கணும். அங்கிருந்து அந்த நேரத்தில் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. தாக்குதல் நேரத்தில் ஏற்கனவே தப்பிச்சிருக்கணும்.
ஓ ஓ
இந்திய அரசாங்கத்தை பொறுத்தளவு எல்லையிலே அவ்வப்பொழுது நடக்கக்கூடிய சின்ன சின்ன சச்சரவுகளை கூட மிகப்பெரிய போர் போன்ற பரப்புரையை வழக்கமாக செய்வது வழக்கம். குறிப்பாக பஞ்சாப் எல்லையில்,
ம்
காஷ்மீருடைய எல்லையில் தொடர்ச்சியாக நம்மால் கேள்விப்பட முடியுது. கடந்த தாக்குதலில் இராணுவ வீரர்கள் அதிகமாக கொல்லப்பட்ட பொழுதே என்ன எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தணும், நம்ம போர் செய்யணும் அப்படின்ற ஒரு மனநிலை என்பது கீழே வர உருவாக்கப்பட்டது.
ம் ம். ம் ம். இருந்தது தான்.
போரினுடைய அழிவை பற்றி தெரிந்தவன் போர் வேணும்னு சொல்ல மாட்டான்.
ம் ம் ம்.
ஏன்னா அந்த பக்கமும் சிவிலியன்ஸு சாவாங்க, இந்த பக்கமும் சிவிலியன்ஸு சாவாங்க ஒரு போர்னு நடந்தால்.
ம் ம் ம்.
இது அந்த சுற்றுலா பயணிகள் மீதான 26 பேர் கொல்லப்பட்ட அந்த சம்பவம் இருக்குது இல்லையா, அதிலிருந்தே தொடர்ச்சியாக இதற்கு எங்களுக்கு சம்மதம் இல்லைன்னு பாகிஸ்தான் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ம். பாகிஸ்தான் சொல்லிட்டாங்க. அது லஷ்கர் தொய்பாவும் அப்படித்தான் சொன்னாங்க.
எதையும் செஞ்சோம்னு கிளைம் பண்ணுறவங்க நாங்கள் செய்யலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம். நடந்த உடனேயே இன்னார்தான் அப்படின்னு அறிவிப்பை நம்ம இந்திய அரசாங்கத்திட்டேருந்து பார்க்க முடிஞ்சது. நடந்த அடுத்த செகண்டு இது லஷ்கர் இ தொய்பா தான் செஞ்சது, பாகிஸ்தான் மீது யுத்தம் நடத்தி ஆகணும்னு உடனே போர் முஸ்லீம்கள் வார மிலிட்ரியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறது, எல்லா வேலைகளிலும் இந்திய அரசாங்கம் தொடர்ந்து இறங்கிடுச்சு.
ம் ம்
சவால் விடுவது, அறைகூவல் விடுவது, ரெண்டில் ஒன்று பார்க்கணும்னு சொல்கிறது, ஒரு தேர்தல் கால சூழலாகவும் இருக்கிறதுனால அது அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டை, ஒரு உதவியை அவங்களுக்கு வந்து செய்யுது. பொதுவாக தீவிரவாதிகளை அழிக்கணுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னால், வன்முறையை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, அதன் பின்னே இருக்கிற எந்த சித்தாந்தமாக இருந்தாலும் சரி, அது மக்களுக்கு எதிரானது.
ம் சரி, ம் ம்
அது RSS இருந்தாலும் சரி, அல்லது லஷ்கர் தொய்பாவாக இருந்தாலும் சரி, எவன் எப்போ எந்த ஆயுதத்தை எடுக்கிறான் அப்படின்ற விஷயங்கள் வந்து போக போக தான் பார்க்க முடியுது.
ம் ம்
ஆனால் எல்லாருமே ஆயுத பயிற்சிகளில் இருக்கிறவங்கள தான் நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது.
ம் ம்
அதனால் வன்முறை அரசியலை நம்பக்கூடிய அமைப்புகள், சித்தாந்தம் எதுவாக இருந்தாலும் அது மக்கள் அரசியலுக்கு, மக்களுக்கு எதிரானது.
இல்லை, அதுக்காக நீங்கள் இல்லை அண்டை நாடுகள் உள்ள தீவிரவாத அமைப்புகளை வந்து அப்படி அவங்கள மென்மை போக்களை அணுக முடியாதுல்ல, அழிக்கிறதானே சரி.
இதில் எப்பயுமே தெளிவாக இருக்கணும். இல்லை மென்மை போக்குகளெல்லாம் அணுகன்னு நான் சொல்லலை.
ம்
நான் சொன்னதே என்னென்னா, வன்முறை அரசியலை, வன்முறை தாக்குதலை வைத்திருக்கக்கூடிய,
இல்லை, நீங்கள் அதுவும் ஆர்எஸ்எஸ்ஸையும் ஒப்பிடுவது சரியான்றேன். ஆர்எஸ்எஸ்ங்கிறது ஒரு அமைப்பாக தான் இருக்கு.
நான் சொல்கிறது இல்லை இல்லை இல்லை, ஆர்எஸ்எஸும் ஆயுதம் தாங்கிய அமைப்பு தான், ஆர்எஸ்எஸும் அழிவை உருவாக்கக்கூடிய அமைப்பு தான்.
ம் ம்
ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து உள்நாட்டுக்குள்ளே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கானோ பல நேரங்களில் ஆர்எஸ்எஸ்காரன் ஒவ்வொருத்தனுக்கும் உருவாக்கப்பட்டிருக்க மனோ இயல்பு என்பது சீனாவுக்கு எதிரான, பாகிஸ்தானுக்கு எதிரான மன இயல்பு.
ம் ம்
நீங்கள் நாளைக்கு தேவை அப்படின்னு சொன்னால் என்ன மோதலுக்கும் அவங்க இறக்குறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஆர்எஸ்எஸ் ஒப்பிடலாமான்னு கேட்குறீங்க. பிரக்யா தாக்கூரனுடைய தாக்குதல் சம்பவங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க.
மலகான் குண்டு வெடிப்பு சொல்றீங்களா?
துப்பாக்கிகள், நீங்கள் ஆர்எஸ்எஸ் கையிலேருந்து கைப்பற்றப்பட்ட துப்பாக்கிகள், வெடிகுண்டுகள், இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. காந்தி படத்தை சுடுறா இருந்தால் கூட இவங்க துப்பாக்கியில் தான் சுடுவாங்க. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இன்னமும் 48 49 காந்தியை கோட்ஸே சுட்ட துப்பாக்கி இன்னமும் ஆர்எஸ்எஸ் கையில் இருக்குது.
ம் ம்
இன்னமும் காந்தி படத்தை வச்சுக்கிட்டு துப்பாக்கியால் சுட்டுக்கிட்டு இருப்பாங்க இவங்களை பொறுத்தளவு.
இல்லை, அதை நம்ம ஏற்கலை. நாடு இன்னைக்கு
வன்முறை அரசியலை, வன்முறையை போதிக்கக்கூடிய அமைப்புகள் இவங்க பூராமே.
ம்
பயிற்சி அளிக்கிற முகாம்கள் வச்சுருக்கிறாங்கன்னா அவன் வருஷா வருஷம் ஷாகாக்கள் நடத்துகிறான், அதில் என்ன அரசியலை புகட்டுறான், என்ன பயிற்சி கொடுக்குறான், எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான்னு வச்சுக்கோங்க. இது இந்த நேரத்தில் பேசக்கூடாதுன்னு தான் சொல்ல முடியும். இந்த நேரத்தில் இதையும் பேச வேண்டிய அவசியம் இருக்குன்னு கருதுறேன் நான்.
ம் ம்
பாகிஸ்தானுக்கு எதிரான மனோபாவத்தை அவங்க ஆர்எஸ்எஸ்குள்ளே உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. சீனாவுக்கு எதிரான மனோபாவத்தை நீங்கள் இதான் அண்டை எல்லையோரமாக இருக்கிற நாடுகள், எல்லையோர நாடுகளோடு பேச்சுவார்த்தையும் எல்லையோர நாடுகளோடு இணக்கமான உறவையும் வைத்திருக்க வேண்டும் என்பது எப்பொழுதுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய இனங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமக்களுடைய குரலாக இருக்கிறது.
ம்
ஏன் அப்படின்னு சொன்னால், யாரோட வேணாலும் வார் என்பது அனுமதிக்கப்படக்கூடிய தேவையான ஒன்று கிடையாது.
ம்
அந்த அடிப்படையில் தான் எப்பெல்லாம் வார் வார்னு இவங்க கத்துறாங்களோ அப்போல்லாம் வார் வேணான்னு குரல் உலக நாடுகளிலிருந்து வரும். நீங்கள் அமெரிக்காவுக்கு இது சர்வசாதாரணம். ஆயுத வியாபாரிகளை வச்சிருக்கிற அமெரிக்காவுக்கும் ஆயுத வியாபாரிகளை வச்சிருக்கிற வளர்ந்த நாடுகளுக்கும் ஆயுதங்களை விற்று தீர்க்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
நீங்கள் பயிற்சி கொடுத்துருக்கிற இராணுவங்களுக்கு கூட எனக்கு நான் அடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறேன் அப்படின்ற கேள்வியோடு தான் இருப்பாங்க.
ம் ம்
ஸோ அவனுக்காகவாவது எதையாவது நீங்கள் செஞ்சாகணுன்ற நிலைமை ஒவ்வொரு நாட்டுக்கும் நிர்பந்தமாக இருக்கும்.
ஓ.
பாகிஸ்தான் ஒரு சுண்டக்கா நாடு, மறந்துடக்கூடாது.
ம் ம் ம்
இந்தியாவினுடைய வரைபடத்தில் ஒரு ஓரத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் வரைபடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சுண்டக்கா நாடு பாகிஸ்தான். ஏற்கனவே வங்காளதேசத்துலேருந்து ஹசீனா தப்பிச்சு போகும்பொழுது பாகிஸ்தான் வங்காளதேசத்தினுடைய பிரச்சனைகள் வந்து மறுபடியும் உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. மேற்கு அந்த வங்காளதேசத்துலேருந்து மக்கள் குரல் வந்து இந்தியாவுக்கு எதிராக எழும்புச்சு, நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம் ம்
ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுத்தது வந்து இந்தியா.
ஆமாம்.
ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுக்காத என்கிற குரல் என்பது வங்காளதேசத்துலேருந்து வருது.
ம் ம்
அது இந்திய அரசுக்கு எதிரான குரலாக மாறுது. பாகிஸ்தானிடமிருந்து பிரிந்து போன நாடு வங்காளதேசம். அவர்களுக்குள்ள ஒரு இணக்கம் உருவாவதற்கான சூழல் வேறு வந்தது. இந்தியாவுக்கு எதிரான இணக்கமாக அது இருந்தது. இந்தியா வேறு வழி இல்லாமல் வங்காளதேசத்தில் இந்துக்கள் கொல்லப்படுறாங்கன்னு ஒரு அரசியலை பேச வேண்டிய நெருக்கடி என்பது உருவானது. இப்படி நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை உருவாக்குவதும் உருவாகியிருக்கிற பிரச்சனைகளை மோட்டிவேட் பண்ணுவது என்பதும் இந்திய ஆளும் வர்க்கத்தினுடைய குணமாக இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க.
இன்னைக்கு சுச்சுவேஷனில் என்னென்னா, போர் பதற்றம் முற்றி இன்னைக்கு கிட்டத்தட்ட 9 முகாம் அழிக்கப்பட்டிருக்கிற செய்தி வெளியாகுது. இதுக்கிடையே காலையில் வந்து பாகிஸ்தான் பிரதமர் பேசும்போது தக்க பதிலடி கொடுப்ப சொன்ன பிரதமர், ஆனால் இப்போ வர செய்தியில் என்னன்னா, பாகிஸ்தான் தரப்பு வந்து வெள்ளை கொடி காட்டியிருக்கிறார்கள். நாங்கள் வந்து நீங்கள் வந்து பதற்ற சூழ்நிலை வாபஸ் நாங்களும் பின்னாடி வாபஸ் வாய்ப்பு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு சமாதான போக்குக்கு பாகிஸ்தான் தயாராக இருக்கிறது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? பயந்துருச்சுன்னு எடுத்துக்கிறதா அல்லது?
நீங்கள் சுற்றுலா பயணிகள் படுகொலையான Pakistan உக்கு எதிரான குரல் இந்தியாவிலிருந்து வந்த பொழுது அவர்களிடமிருந்து வந்தது எங்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்ற குரல் தான்.
சொன்னாங்க ஆமாம்,
நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம்ன்ற குரல் முதல் வந்தது. நீங்கள் யுத்த முஸ்லீம்கள் வாருக்கான ப்ரிப்ரேஷன்ஸில் இந்தியா இறங்கின உடனே அவன் தற்காத்து கொள்வதற்கான வேலைகளை அவன் செய்ய தான் செய்வான்.
ம் ம் ம்
எந்த ஒரு நாடுமே நீங்கள் ஒரு நாடு வந்து ப்ரிப்ரேஷனை இப்போ சீன எல்லையோரங்களில் சீன அரசு இராணுவ தயாரிப்புகளை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னால் இந்திய இராணுவம் அந்த எல்லையோரங்களில் தயாரிப்புகளை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
எப்பயும் நடக்கிறது வழக்கம் தான்.
அது வழக்கம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் காலையில் அப்படி ஒரு செய்தி, இப்போ ஒரு இப்படி செய்தி.
இப்போ இந்த தாக்குதல் நடந்த உடனேயே அவன் Pakistan இலேருந்து அவங்களுடைய அமைச்சர் அறிவிக்கிறான், நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம்.
ம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அறிவிச்சிட்டாரே.
பாதுகாப்புத்துறை அமைச்சர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, தயவு செய்து நீங்கள் உங்கள் யுத்த தயாரிப்புகளை கொஞ்சம் தயவு செய்து குறைச்சிக்கோங்க, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம். இந்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம் என்கிற டோன் இருக்குது பாருங்கள்.
ம்
இது சுற்றுலா பயணிகள் இறந்த நாள் தொடங்கி இருக்குது Pakistan இல், மறந்துடக்கூடாதுன்ற நான்.
ஓகே, என்ன
இது அந்த டோன் எப்பயுமே இருக்குது Pakistan கிட்ட.
சரி.
ஆனால் பாகிஸ்தான் கேம்பில் இருக்கிற தீவிரவாதிகளுக்கு, இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் அரசு ஒத்துழைப்பான்.
ஓ, அது நடக்குதுங்கிறீங்க.
அதெல்லாம் நடக்கும்.
ஓகே ஓகே, அப்போ அதை நம்ம விட முடியாதுல்ல.
நீங்கள் எப்பயுமே அதான் சொல்லி அதை தான் நான் சொல்கிறேன்.
ம் ம்
இந்தியாவிற்குள்ளே பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான தயாரிப்புகள் நடக்கும், ப்ரிப்ரேஷன்ஸ் இருக்கும்.
ம் ம்
அது வந்து Pakistan உக்கு எதிரான சக்திகள் இருக்காங்க பாருங்கள், அவர்களுக்கான தயாரிப்புகள்.
ம் ம்
ஏன் இப்போ நம்ம நாட்டில் ஒரு காலத்தில் ஈழ விடுதலை போராளிகள் அனைவருக்கும் இங்கே ஆயுதம் வழங்கி பயிற்சி கொடுக்கலையா?
நடந்தது நடந்தது
வெளிப்படையான பயிற்சிகள் பூராமே.
நடந்தது நடந்தது.
இன்றைக்கி இலங்கை அரசோட கொஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கம் கண்ணு முன்னாடி பார்த்தோம்.
ஓகே ஓகே, அதுபோல் அந்த பயங்கரவாத அமைப்புகளை பாகிஸ்தான் ஊக்குவிக்குங்கிறீங்க.
அதெல்லாம் நடக்கும்ன்ற நான்.
ஆனால் அதே சமயத்தில் பயங்கரவாத அமைப்புல அதிகமாக பாதிக்கப்படுறது பாகிஸ்தான் தானே.
நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க அந்த விஷயத்தை.
ம் ஓகே.
அவன் அதை ஆதரிக்கிறவனாகவும் அந்த அரசு இருக்கான், அதனால் அழிவை சந்திப்பவனாகவும் அவன் அதிகமாக இருக்கான். நீங்கள் பெனாசிர், இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க தலைவர்கள் பூரா பார்த்தீங்கன்னா தாக்குதலுக்கு உள்ளானது, கொல்லப்பட்டது, இப்படி ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. தீவிரவாதம் அது இருபக்க கூர்மையுள்ள கத்தி. அது ஏதோ எதிரில் இருக்கிறவனால தான் குத்தும்லாம் கிடையாது.
ம் ம்
எவன் பயன்படுத்துகிறானோ அவனையும் குத்தும்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
தீவிரவாத அரசியல், வன்முறை அரசியல் என்பது அப்படி தான் செய்யும்.
ஓகே.
அதனுடைய அழிவுகளை பாகிஸ்தான் சந்திச்சிருக்கு. சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் 27 பேரை படுகொலை செய்த தீவிரவாதிகள் எங்கிருந்து வந்தாங்க? விமானத்தில் வந்து இறங்குனாங்களா?
எல்லையை தாண்டி வந்தாங்களா? எல்லையை தாண்டி வந்தாங்கன்னா எல்லை பாதுகாப்பு படை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு?
ம் ம்
இது மாதிரி நூற்றுக்கணக்கான கேள்விகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அது பிஜேபி அரசு மீது விமர்சனம் வைக்கிறாங்க, அது வேற ஓகே.
கேள்விகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பாகிஸ்தான் அரசு நான் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கேன்னு சொன்னேன்.
வெள்ளைக்குடி காட்டுறாங்க சார்.
உன்னுடைய எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள், வன்முறை அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நீ தயாராக இருக்கணும்.
ம் ம் ம்
எல்லாம் முடிச்சுட்டு வெள்ளக்கொடி காட்டுன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
அங்கும் மக்கள் இருக்காங்க, இங்கிட்டும் மக்கள் இருக்காங்க. அங்கேயும் பதற்றங்கள் உருவாகியிருக்கு, இங்கேயும் பதற்றங்கள் உருவாகியிருக்கு. நீங்கள் தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராக தான் உங்கள் யுத்தம் இருக்கணுமே ஒழிய பாகிஸ்தான் மக்களுக்கு எதிரான யுத்தமாக இது மாறிடக்கூடாது.
ம் ம் ம்
பாகிஸ்தான் சொன்னாலே ஒரு எதிரி மனோபாவம் என்பது இந்தியாவில் உருவாக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
நீங்கள் பதட்டம் என்பது பாதிக்கப்படக்கூடியது என்பது எந்த தரப்பு நாடுகளாக இருந்தாலும், அது பாகிஸ்தானாக இருந்தாங்கன்னா, இல்லை நாளைக்கு இந்த நீங்கள் நேபாளத்தையே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட மக்கள் அங்கே பாதிக்கப்படுவாங்கன்றதை முதல் மனசில் வச்சுக்கணும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அரசும் சரி, அவர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்கணும். நடவடிக்கையே எடுக்க மாட்டேன், என் பார்டருக்குள்ளே நான் எவனையும் அனுமதிப்பேன், எவனையும் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா இது போல் பெரிய நாடுகள்
ம்
தாக்குதல் நடத்துவது என்பது தவிர்க்க முடியாததாக மாறி போயிடும்.
போர் படத்தை குறைக்க முடியாதுங்கிறீங்க.
ஆனால் பதட்டம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஓகே. ம் ம்
இன்னொன்று இதில் நீங்கள் மறுபடியும் உறுதியாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், காஷ்மீர் பிரச்சனை தீர்க்கப்படவில்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்பயும் இந்திய அரசுக்கு என்ன பார்வை இருக்குன்னா, பாகிஸ்தானால் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரை விடுவித்து காஷ்மீரோடு இணைத்து இந்தியாவின் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய அரசியல் இலக்கு.
ம்
இந்த காஷ்மீர் பிரச்சனை தீர்க்கப்படும் வரை இந்த பதட்டம் நீடிக்கும்.
ம்
நீங்கள் என்ன 370 எடுத்துட்டீங்கன்னா, என்ன 370 எடுக்கும்போது என்ன சொன்னீங்க? அங்கே ரொம்ப ஃப்ரீ ஆகிடுவீங்க, எல்லோரும் ஃப்ரீயாக சுற்றலாம், டூரிஸ்ட்டுகள் அது இது வன்முறை கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் 27 பேர் செத்து போகிற அளவுக்கு உங்களுடைய பாதுகாப்பு என்பது எந்த லட்சணத்தில் இருந்தது?
ம் மல்லிகார்ஜுன் அன்னைக்கு அதான் சொல்லியிருக்காரு. மல்லிகார்ஜுன் அன்னைக்கு அதான் சொல்லியிருக்காரு.
அதே தான் எதிர்கட்சி தலைவர் வாயை திறந்திருக்கிறாருன்னு வச்சுங்க, மல்லிகார்ஜுன் வாயை திறந்திருக்கிறார்.
ம் ம்
நீ சொன்ன 370 எடுத்துட்டா எல்லாம் சரியாக போயின்னு சொன்னேன். ஆனால் 370க்கு பிறகு இப்படி ஒரு படுகொலை நடந்திருக்கு, இதற்கு யார் பொறுப்பேற்கிறது?
இல்லை, அதெல்லாம் இன்னைக்கு விமர்சிக்க வேண்டிய இடத்துல இப்போ இருக்கோம். இப்போ உள்ளதுக்கு பதில் சொல்லுங்க.
இப்பயும் அதில் தான், இப்பயும் அதுதான்.
ஓ.
அதை ஒட்டி தானே வார் ப்ரிப்பரேஷன், அதை ஒட்டி தானே யுத்தம், அதை ஒட்டி தானே தாக்குதல்.
ம்
அப்போ அது சம்பந்தமாக ஒரு தெளிவின்மை இருக்குமே. ஆனால் காஷ்மீர் குறித்த காஷ்மீர் மக்களுக்கே இதில் நாங்கள் எப்பயுமே அழுத்தமாக தெளிவாக இருக்கோம்.
ம் ம்
அது இந்திய அரசுக்கோ பாகிஸ்தான் அரசுக்கோ சொந்தமான இடம் கிடையாது, அது காஷ்மீர் மக்களுக்கு சொந்தமான இடம்.
இந்த தருணத்துக்கு தேவையில்லாத டிபேட் நினைக்கிறேன்.
காஷ்மீர் பிரச்சனை தீர்க்கப்படும் வரை இந்த பிரச்சனை தொடரும்.
ஓகே. ம் ம்.
நிச்சயமாக தொடரும். எனவே பாகிஸ்தான் அரசு தன்னுடைய எல்லைக்குள்ளே இது போன்ற வன்முறை அமைப்புகள் உருவாகாமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமானது. இந்திய அரசை பொறுத்தளவு எதற்கெடுத்தாலும் ஒரு சுண்டக்கா நாடோட யுத்தம் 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 சொல்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து இந்திய மக்களையும் பதட்டத்துக்கு உள்ளாக்குறீங்க, எல்லோரையுமே பதட்டத்துக்கு உள்ளாக்குறீங்க. நீங்கள் ஊன்னு சொன்னீங்கன்னா அமெரிக்கா உங்களுக்கு துணையாக தான் வரும், பெரிய பெரிய நாடுகள் துணையாக தான் வருவாங்க. இந்தியாவை பொறுத்தளவு அதுதான் நிலைமை. நீங்கள் அப்பட்டமாக ஒரு தேச உணர்ச்சியை, தேசிய உணர்ச்சியை இந்த நேரத்தில் நாடு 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 பாதுகாப்பு, நீங்கள் அரசை விமர்சிக்கலாமா? கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் இந்திய அரசாங்கத்தோடு எல்லாரும் நிற்கணும் அப்படின்னு இந்திய அரசு எதிர்பார்ப்பதும், அப்படி கண்ணை மூடிக்கிட்டு இந்திய அரசோட துணையை நிற்பதும் ரெண்டுமே அபத்தமானதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
பாரதிதாசன் சொன்னதுதான் நம்மை பொறுத்தளவு. கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், புதியதோர் உலகு செய்வோம். இதுதான் பாரதிதாசனுடைய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளோடு நான் இதை முடிக்க விரும்புகிறேன்னு வச்சுக்கோங்க.
நன்றி சார்.